அனைவருக்கும் வணக்கம். இதுவரை செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்து பலனடைந்து வருகிறீர்கள். ஜோதிடம் சம்பந்தமான நிறைய தகவல்களை இதில் நான் கொடுத்துட்டு வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லக்னம். லக்னத்தை வச்சு நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பெறை போலும் ஏற்றினை அந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. லக்னம் நம்ம வந்து ராசி கட்டம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பாவங்களை கொண்டது. அதில் நம்ம ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று ராசி கட்டம், இன்னொன்று அம்ச கட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்மளுடைய ராசி கட்டத்தில் லா அப்படின்னு போட்டு ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து நம்மளுடைய லக்கனம் அப்படின்னு இருக்கும். இப்போ அதை வந்து உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மேஷ ராசி இருக்குது. மேஷத்தில் லா அப்படின்னு போட்டிருந்ததுன்னா அது வந்து மேஷ ராசி மேஷ லக்கனம் அப்படின்னு அர்த்தம். அதில் மூன்று கிரகங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேது, இன்னொன்று சுக்கிரன், இன்னொன்று சூரியன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் அந்த லக்ன புள்ளி வந்து அமைந்திருக்கும். இப்போ இதை வச்சு இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ண ஓட்டம், செயல்பாடு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த லக்ன புள்ளியை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து நல்ல பலன்களையும், அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது கெட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அது வந்து என்னென்னா நம்மளுடைய திசா புத்திகளை வச்சு தான் அது நம்மளுடைய பலாபலனை எடுக்க முடியும். இன்றைக்கி நம்மளுடைய லக்னத்தை எப்படி வந்து பாசிட்டிவாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு லக்னம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், மேஷ லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா டெய்லி எல்லா லக்னங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால அளவுக்கு தகுந்த மாதிரி வலம் வரும். காலண்டரில் பார்க்கலாம். அதை ஒரு சில காலண்டரில் கொடுத்துருக்காங்க, ஒரு சில இதில் வந்து இல்லை. அந்த நம்ம லக்னம் வரும் நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் மௌனமாக இருப்பது நம்ம லக்னத்தை பலப்படுத்தும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அது அந்த லக்னம் எந்த பாவத்தின் அடிப்படையில் வருது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். நான் இது இது வந்து பொது பொதுவாக பன்னிரெண்டு லக்னக்காரரும் இதை நம்ம நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நம்ம லக்னம் எதுவோ அந்த லக்னம் ஒரு சாரம் வாங்கியிருக்கும். உதாரணத்துக்கு கேது சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா கேதுவோட நட்சத்திரங்கள் மேஷம், சிம்மம், தனுசு இந்த மாதிரி மூணு இடத்துல இருக்குது கேதுவனுடைய நட்சத்திரங்கள். ஸோ கேதுவனுடைய நட்சத்திரங்கள் சாரம் வாங்கியிருந்தது அப்படின்னா மேஷ ராசியில் வாங்கியிருந்தது, இல்லை சிம்ம ராசியில் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய எண்ணம் செயல் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மங்கிறது ஐந்தாவது இடம், குழந்தைகள், பூர்வ புண்ணியம், குலதெய்வம், அந்த மாதிரி விஷயங்களோட அந்த மாதிரி எண்ணங்கள், அந்த மாதிரி சிந்தனைகள் தான் வந்து அதிகமாக இருக்கும். இதே தனுசு இதில் இருக்கக்கூடிய த மூல நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு அப்படின்னா தனுசு வந்து நம்ம மேஷத்துக்கு ஒன்பதாம் இடம், நிதிஸ்தானம். நிதி சம்பந்தமான என்னங்க என்ன ஓட்டங்கள் தான் அதிகமாக ஓடிட்டுருக்கும். முதல்ல நம்ம லக்னத்தை நல்லா பலப்படுத்தணும். அதை பலப்படுத்தணும் அப்படின்னா டெய்லி வரக்கூடிய லக்கனம் என்ன டைமில் வருது, நம்மளுடைய லக்கனம் எந்த டயத்தில் வருதுன்னு பார்த்துட்டு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடமாவது அந்த டயத்தில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கும். இதை பண்ணுனா நம்மளுடைய லக்கனம் வந்து கண்டிப்பாக பலம் பெறும். அந்த சிந்தனைகள் வந்து ஒழுங்குபடும். ஏன்னா நிறைய குழப்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த சிந்தனைகளை ஒழுங்குபடுத்துறதுக்காக ஒரு சின்ன விஷயந்தான் இது. இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பகலில் நம்ம அதை பிடிக்க முடியுமாங்கிறது தெரியல, பட் இரவில் வர்றப்ப கண்டிப்பாக அதை பிடிக்க முடியும். இந்த விஷயத்த செஞ்சு பாருங்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு பாவங்கள்லேயும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.